செவ்வாய்க்கிழமை ஹோரை நேரத்தில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வந்து நம்ம வெத்தலை தீபம் விளக்கேற்றும் போது வீடு சம்மந்தமான, கடன் சம்மந்தமான, சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க, கடன் அடையணும்னு நினைக்கிறவங்க,
ஆச்சி. ம்.
இந்த டைமில் வந்து நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு வந்து அது சீக்கிரமே வெற்றியாகும்.
சாமி ரூம்ல.
வெற்றிலை தீபத்துக்கு வந்து வெற்றிலை தீப வழிபாடுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது.
ஓகே.
இப்படி ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு தரையோ இல்லை ஒரு மனையிலையோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓமனை போட்டு ஸ்டார் போட்டு ஓம் போட்டு சரவண பவ சரவண பவங்கிறத வந்து நல்லா இந்த ஹோரை நேரத்தில் நம்ம இந்த வெத்தலை தீபம் ஏற்றும் போது இப்படிப்பட்ட நிறைய நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். வெத்தலை தீபம் போடும்போது ஒரு 9 வாரம் அப்படின்னு உங்களுக்கு எத்தனை வாரங்கிறத வந்து நீங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டு இந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறணும்னு நினச்சிட்டு பண்ணுங்க. கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் அதை வேண்டிக்கலாம். இப்போது வீடு கட்டுறதா இருந்தால் அதுக்கான உடனே 9 வாரத்தில் வீடு கட்டிடலாமான்னா அது வந்து சாத்தியம் கிடையாது. ஆனால் அதோட ப்ராசஸ், ஒரு நிலம் வாங்குறதோ இல்லை வீட்டுக்கான காசு அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறதோ அப்படியே ஏதாவது ஒரு வேலையை வந்து நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டு ஆரம்பிக்கும் போது அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது இந்த வெத்தலை தீப வழிபாடு. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஸ்டார் போட்டு இப்போ சரவண பவ ஓம்னு எழுதிட்டோமா, இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து இது பண்ணணும். ரொம்பவே பவர்ஃபுல்லானது. கண்டிப்பாக ஏதாவது குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டலாம், குறிப்பாக கடன் பிரச்சனைக்காக வேண்டலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு மனசார முருகரை நினச்சி இந்த வெத்தலை தீபம் போடும்போது அதுக்கான முழு பலன் கிடைக்கும். உங்களுக்கே தெரியும் இப்போ வந்து எல்லாருமே பண்ணுறாங்கன்னு. ஆனால் இது வந்து சும்மா யாரும் பண்ண மாட்டாங்க. எல்லாருக்கும் பலன் கிடைச்சனால தான் அதை சொல்லவும் செய்கிறாங்க, பண்ணவும் செய்கிறாங்க. நிஜமாக நானும் பண்ணி எனக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. நம்மளோட வேண்டுதல் தான், நம்ம என்ன வேண்டுறோமோ அதை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து வழிபடணும். இப்போ இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போது 6 வெற்றிலை இருக்குல்ல, அந்த பாருங்க, வெற்றிலையில் இந்த காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துட்டு வெற்றிலையை வந்து அந்த இது மேலே வச்சிடணும். இந்த காம்பை இப்படி கிள்ளிட்டு வெற்றிலை மேலே வச்சுக்கோங்க. 6 வெற்றிலை நல்ல வெற்றிலையாக இருக்கணும். முடிஞ்ச வரை எந்த ஒரு இதுவும் இல்லாமல், கிழிஞ்சல் எதுவும் இல்லாமல் நல்ல மாதிரி வெத்தலையாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்படி சுற்றி அந்த 6 இடத்துலையும் நம்ம வந்து வெத்தலையை வச்சிடணும். 6 காம்பை மட்டும் கிள்ளி எடுத்துட்டு இந்த வெத்தலையை இப்படி வச்சிடணும். வச்சுட்டு இந்த காம்பை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க, தூர போட்டுறக்கூடாது. அதை நம்ம கடைசியாக விளக்குல போடுவோம். இப்போ இதுக்கும் வெத்தலைக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நுனிலையும் நடுவுலையும் வைக்கணும். நுனியில் நடுவில் வைக்கணும். ரொம்பவே பவர்ஃபுல்லானது, கண்டிப்பாக நடக்கும். மனசார முருகரை வேண்டுங்களேன். முருகரை வேண்டினா எதுவும் நடக்காமல் இருக்காது. கடனுக்காக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை நல்லா படிக்கணும்னு நினச்சி வேண்டிக்கோங்க. ஏதோ ஒரு வேண்டுதல், வீடு கட்டணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அது மனசார நினச்சிட்டு நீங்கள் இந்த வெத்தலை தீபத்தை போடுங்க. இப்போ 9 வாரம்னா 9 வாரம் போடுறேன்ட்டு வேண்டிக்கிட்டு ஒரு 11 ரூபாய் காசு எடுத்து முனிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் துணியிலையோ இல்லைன்னா சும்மா ஒரு பாக்ஸில் போட்டு கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து இந்த 11 வாரம் 9 வாரம்ன்ட்டு எத்தனை வாரம் வேண்டியிருக்கோமோ அந்த வாரத்தில் நம்ம வழிபாடு பண்ணும்போது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இப்போ வெத்தலையும் சுற்றி மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு.
இங்க வந்து அந்த துணியெல்லாம் ஃபுல்லா உள்ள வந்து அவன் கேட்டுதான் இருக்கிறான், என்ன
அப்புறம் வந்து இப்போது நம்ம இப்போ நம்ம ஒரு மண் விளக்கு, அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அது வந்து நடுவில் வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து நெய் ஊற்றுறோம். ஒரு அகல்னா சில பேர் 6 வைப்பாங்க. ஒரு அகல் வச்சாலே போதும். ஒரு அகல்லாக இருந்தாலும் அதில் நெய் விளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். எப்போவுமே வந்து எண்ணெயாக இருக்கட்டும் நெய்யாக இருக்கட்டும் விளக்குல அது ஊற்றுற பிறகு தான் திரி போடணும். முதல்ல திரி போடக்கூடாது. இப்போ ஒரு பஞ்சு திரி போட்டுக்கோங்க. பஞ்சு திரி போட்டு அதையும் வந்து நம்ம இப்போ விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். நெய் போட்டு இப்போ விளக்கையும் ஏற்றியாச்சு. செவ்வாய்க்கிழமை ஹோரை டைம் வந்து காலையில் 6 to 7, மத்தியானம்னா 1 to 2, night வந்து 8 to 9. இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் முடியுதோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பிச்சு வச்சுருக்க இந்த காம்பு இருக்குல்ல, அந்த காம்பு 6 காம்பையும் வந்து அந்த விளக்கில் உள்ளே போட்டுடணும். அந்த காம்போட அந்த நெய்யை சேர்ந்து அந்த வாசம் வரும்போது அது வந்து நம்ம மைண்டையும் ஃப்ரீயாக்கும், நினச்சதெல்லாமே நடக்க வைக்கும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இப்போ ஒவ்வொரு வச்சுக்கலாம் நீங்கள். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. முருகர் போற்றி வணங்கா சொல்லுங்க.
சரவணா. எல்லா இதுலையும் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பூஜை, நமக்கு என்ன வேண்டுதலோ அதை வந்து நீங்கள் வேண்ட ஆரம்பிக்கலாம். இப்போ பாருங்க, கண்டிப்பாக இப்போ வந்து நம்ம முருகருக்கு பூஜை ஆராதனை எல்லாமே பண்ணிக்கலாம். அதில் குறிப்பாக ஃபஸ்ட்டு குலதெய்வ சொம்பு இருக்குது. குலதெய்வம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் போடுங்க, ஆண் தெய்வமாக இருந்தால் அதில் வந்து சந்தனம் மிக்ஸ் பண்ணிவிட்டு
அம்மா.
நம்ம வந்து சந்தனம் மிக்ஸ் பண்ணிக்க வச்சுக்கணும்.
அம்மா.
என்ன
அம்மா, நான் கோலம் போட போறேன், கோலம்.
அழகாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். முருகர் வந்து ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. உங்களுக்கு முருகரோட போற்றிகள் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லி பூவாலையோ அர்ச்சனையாலையோ நீங்கள் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. கண்டிப்பாக இதை வந்து பண்ணி பாருங்க. கருணை கடலே கந்தா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகா போற்றி, கந்தா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த விளக்கு நெய் ஊற்றிருக்கிறது வந்து கரெக்டாக 1 to 2 அளவுக்கு நீங்கள் ஊற்றுங்க. நல்லா மனசார வேண்டிக்கோங்க. தெரிஞ்சவங்க வேல் மாறல் படிங்க. உங்களுக்கு டைம் இருக்குன்னா வேல் மாறல் கூட படிக்கலாம்.
அங்க போற ஐயா.
நான் இங்க தான் பண்ணியிருக்கேன்.
யாரு? நீ வெளியே வா, வேலைதான் முடிஞ்சிட்டல, நீ வெளியே போமா, போ வெளியே போ சஞ்சனா, வெளியே போ.